வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். ராகுல் காந்தி நேற்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். தேர்தல் கமிஷனும் பாரதிய ஜனதாவும் இணைஞ்சுதான் போலி வாக்காளர்களை ஏற்படுத்தி கூட்டணி வச்சு திருப்பி திருப்பி அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமே ஒரு ஒழுங்கற்ற தேர்தல், போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போட்ட உடனே பத்திரிகைக்காரர்லேருந்து டிவிக்காரர்லேருந்து அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு பொழப்புக்கு வழி இல்லாமல் திர்றாங்க. இதே பேச்சா பேசிட்டாங்க நேற்று பூரா உட்காந்துக்கிட்டு இதே பேச்சுதே எங்கே பார்த்தாலும். அதுக்கு என்னன்னா, மகாதேவபுரத்தில், கர்நாடக மாநிலத்தில் மகாதேவபுரத்தில் இதே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல நாங்கள் தோத்தோம். மற்ற ஆறு தொகுதியிலையும் மொத்தம் அஞ்சுல நாங்கள் ஜெயிச்சுட்டோம். ஆறாவது தொகுதியில தான் அதிகமான ஓட்டுல பாரதிய ஜனதா ஜெயிச்ச கண்டுச்சு. அதிகமான சட்டசபை தொகுதியில அதிகமான ஓட்டு வாங்கிருச்சு. அதனால முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல நாங்க தோத்து போனோம். இல்லைன்னா எங்களுக்கு ஒரு தொகுதி கூடுதல் குறைச்சலா கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. இதே மாதிரி இந்தியா முழுவதும் எல்லா இடத்துலையுமே மோசடி நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு. இந்த கூட்டணிக்கு தேர்தல் கமிஷனும் பாரதிய ஜனதாவும் இணைஞ்சுதான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதுக்கு ஆதாரங்களா நிறைய கொடுத்துருக்காரு. நிறைய தேர்தல் கமிஷனுடைய ஓட்டர்ல இருந்தே எடுத்து அவருக்கு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. முப்பத்தி மூணாயிரம் பேர் ஒரே அட்ரஸை கொடுத்து ஓட்டு போட்டிருக்காங்க. முப்பத்தி மூணாயிரம் பேர் சாதாரண விஷயம் இல்லை. நாலாயிரத்தி ஐநூறு பேர் புகைப்படத்தெல்லாம் மாத்திருக்காங்க. இப்படி பதினோராயிரம் பேர் போலி வாக்காளர்களா, கள்ள ஓட்டு அப்படி எப்படின்னு ஏதோ சொல்றாரு. என்ன காரணத்துல அப்படி பேசுறாருங்கிறது தெரியல நமக்கு. இருந்தாலும் அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே தேர்தல் கமிஷன் மேல ஒரு சந்தேகமான ஒரு பார்வை இருந்துகிட்டே இருந்துச்சு. தேர்தலுக்கு முன்னாடி அப்படித்தான், அது ஸ்டாலினாத்தான் பண்ணாரு, முன்னாடி இப்படித்தான். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலை ஓட்டு பெட்டி வேணாம், ஓட்டு சீட்டு முறைதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஐபேடு எங்களுக்கு கொடுங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டே கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. ஆனா தேர்தல் கமிஷன் ஒரே ஒரு விஷயத்துல ஒரு தெளிவா இருந்தாங்க. என்ன வேணாலும் நீங்க சோதனை பண்ணி பார்த்துக்கலாம். உலகத்துல எவ்வளவு விஞ்ஞானம் படிச்சவன், தொழில்நுட்பம் படிச்சவன், ஏஐ படிச்சவன், கழுத குதிரை எத்தனை படி படிச்சாலும் சரிதான், என் ஓட்டு பெட்டியை இன்னொரு ஓட்டா மாத்திட்டா நான் என்ன வேணா ஒரு சவால் வர்றேன் அப்படின்னு ஒரே அடியா சொல்லிட்டேன். எல்லா கட்சிக்கும் நோட்டீஸ் விட்டேன். யார் யாரு மறுப்பு இருக்கோ, யார் யார் எதிர்த்து பேசுறான்னு பூரா பேருக்கு நோட்டீஸ் விட்டேன். ஆனா அந்த தேதியில எவனுக்கு தேர்தல் ஆபீஸ்க்கே போறாங்களே இல்லை. ஏன்னா முன்ன பின்ன இருக்கு. ஓ ஏன்னா உதயசூரியனுக்கு போட்டா ரெட்டலையா வருதுங்கிறேன், ரெட்டலையா போட்டா உதயசூரியன் வருதுங்கிறேன், பிஜேபி காங்கிரஸ்ல குத்துனா தாமரையா மாறுதுங்கிறேன். அவங்க இப்படி குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன், ராகுல் காந்திக்கு இது உண்மையா பொய்யான தேர்தல் அதிகாரி உங்களுக்கு நோட்டீஸ் விட்டாங்க, அதை கொடுங்கன்ட்டாங்க. எழுத்துப்பூர்வமா நீங்க கொடுங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் பிறகு பாத்துக்கலாம், அப்படி தவறு இருந்துச்சா என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டாங்க. அப்படி சொல்லுவாங்க. முதல்ல தவறுலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரே அட்ரஸ்ல முப்பதாயிரம் பேர் எப்படி கொடுப்பேன்? ஒரே அட்ரஸ் எனக்கு தெரியல இந்த ஏரியாவில் எங்களுக்கான ஒரே அட்ரஸ் ரெண்டு ஓட்டு கொடுக்கலாம், நாலு ஓட்டு கொடுக்கலாம். முப்பதாயிரம் ஓட்டா ஒரே வீடு அட்ரஸை கொடுக்க முடியும்? ஏன் அது எப்படி எப்படி சாத்தி எப்படி உங்க ஆள் கூட என்ன பண்ண அந்த தொகுதியில உள்ளே போறான்? உங்க தொகுதியில இது வரைக்கும் கண்ணே இல்லையா அவங்க காங்கிரஸ்காரன்ட்டாங்க, கம்யூனிஸ்ட்காரன் எனக்கு உண்மை தெரியாது அவங்களுக்கு. உங்களுக்கு தேர்தல் முதல்ல சந்திக்கவே இல்லையா அது வரைக்கும். ஐம்பது வருஷமா அந்த நாட்டை ஆண்டிருக்கீங்க. வார்த்தையை அடக்கி பேசணும். ராகுல் காந்தியை நான் சொல்றேன், இந்த நாடை சுதந்திரம் வாங்கினது ஐம்பது வருஷம் காங்கிரஸ் தான் ஆண்டிருக்க, பாரதிய ஜனதா இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆண்டிருக்காங்க, ஜனாதா ஒரு வருஷம் ஆண்டேன்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாட்டினுடைய பொறுப்பற்றதனமா எதுக்கு எடுத்தாலும் தேர்தல் கமிஷனை குறை பேசுறது. சீனா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிட்டானா இப்ப சமீபத்துல, இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிட்டான். இவங்க நீதிமன்றத்துல போட்டாங்க, கோர்ட்டு நீதிபதி பிடிச்சிக்கிட்டேன். ஒரு தலைவருக்கு பொறுப்பற்ற பேச்சு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீ எந்த சர்வே வச்சு கொடுக்குற ஆதாரத்தை கொண்டு கேட்டான். அது தேவையற்ற பேச்சு அப்படின்னு சொன்னோன்னே பொச்சை வாய் பொத்துக்கிட்டு ராகுல் காந்தி அதோ படுத்துக்கிட்டாரு. ஒண்ணுமே பேசுறதே இல்ல, இப்ப வார்த்தையோட சரி. அதே மாதிரி இப்ப என்னன்னா இப்ப டிவியில கொடுத்துட்டாரு, எங்க பார்த்தாலும் இதுதான் மோசடி, ஓட்டு ஊழல், அந்த அந்த ஓட்டு இருக்கு, இங்க இந்த ஓட்டு இருக்கு, அங்கே இருக்கு. ஏற்கனவே மோடி எல்லாம் திருடங்கன்னு சொல்லி கோர்ட்ல வந்து தண்டனை வாங்கியிருக்கீங்க. மக்களுடைய செல்வாக்கத்தை நீங்க பெற நினைக்கணும். ஒரு நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறையை, தேர்தல் கமிஷனுங்கிற ஒரு துறையை கேவலப்படுத்தணுங்கிற நோக்கத்துல நீங்க ஆளுங்கட்சியா உருவாகணும். அதை பத்தி மக்கள் ஓட்டு போட்டா நீங்க ஆளுங்கட்சியா வர வேண்டியது, இதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. எனக்கு தான் நீங்க வரலாம். ஆனா அதுக்காக நீ மக்கள் சேவையாற்றாம ஒரு துறை மேல குறை சொல்லி இப்ப நீங்க என்ன இந்த குறை சொல்றதால நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பதில சொல்லுங்க. சரி, இந்த இந்த குறையை சொல்ல வர்றீங்க, ஒரு குற்றத்தை சொல்ல வர்றீங்க, ஒரு பெரிய அபாண்டத்தை தூக்கி போடுறீங்க. இது சரியா தப்பாங்கிறத விசாரிக்க போறாங்க. தப்பா இருந்துச்சுன்னா உங்களால என்ன செய்யறது? நான் கேட்கிறேன், பதவி ராஜினாமா போட்டு போயிடணும், பேச எப்போ கூட இத்தாலிய பக்கம் போயிடணும். சரியா இருந்துச்சுன்னா நடவடிக்கை அது இருக்கு. ஆனா தப்பா இதுல பொய் பொய் தான் பூராமே. ராகுல் காந்தி பேசுற கூட பொய் தான். நாங்களே அடிச்சு சொல்லி தேர்தல் அதிகாரி எங்கிட்ட எங்க வீட்டுல எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். அப்படியெல்லாம் எங்கேயுமே ஊழலே நடக்காது. அஞ்சு ஓட்டு நாலு ஓட்டு இருக்கலாம். முப்பதாயிரம் பேரா ஒரே வீட்டுல வச்சு அட்ரஸ் வாங்கி ஓட்ட குத்துறேன். இங்க இருக்க போற குருடனா எல்லாரும் எல்லா கட்சிக்காரனா ஏத்துக்குருவானா? அதெல்லாம் நீங்க என்ன அர்த்தத்துல பேசுறீங்க, என்ன அர்த்தத்தை செய்றீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்களை நான் சந்தேகப்படுறேன். இப்ப ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பிடிக்கிற வர்த்தக போற ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் வரைங்கிட்டேன். அதனால ஜவுளி தொழில் ஏற்றுமதி பண்ண முடியாது. அதே போல இயந்திரங்கள் ஏற்றுமதி பண்ண முடியாது. இனிமே செல்போன் ஏற்றுமதி பண்ண முடியாது. அதே போல பருத்தி கிருத்தி அந்த அந்த சாமை இந்த குண்டூசி முதற்கொண்டு முட்டை கிட்ட எதுவுமே ஏற்றுமதி பண்ண முடியாது. ஆக மொத்தத்துல நாடு ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்க போது அமெரிக்கா தடை போட்டேன். எங்களை எங்க நாட்டுக்கே வராத, இத்தனை செய்த வரி இத்தனை செய்த வரி போட்டா வராதுன்னு அர்த்தம். ஆக மொத்தம் நம்ம போகாது. ஆக மொத்தம் கோழி முட்டை வலை இங்கேயே சரிஞ்சு போகும். கோழி வளர்ப்பார் பூரா நட்டப்பட்டு போவேன். இது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நெருக்கடி அமெரிக்காக்காரன் இந்தியாவுக்கு கொடுக்குறேன். கேட்டா நீ ஏன் ரஷ்யாவோட உறவு வச்சிருக்கேங்கிறேன். இன்னைக்கு நேற்று ரஷ்யாவோட இந்தியா உறவு இல்லை. அது அங்கேயே நேரு காலத்துல இருந்து இருக்கு. பஞ்சசீல கொள்கையில இருந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரஷ்யாவோட தான் நம்பிக்கை தகுமா இருக்கு. உங்களோட நாங்க நெருங்கி பழகலாம். ஆனா நீங்க நம்பிக்கையான ஆள் கிடையாது. இஷ்டம்னு அங்கிட்டு தட்டி வர்றது அங்கிட்டு தட்டி வருது. நீங்க யாரு யாருக்கு நீங்க நம்பிக்கை நடந்திருக்கீங்க? உங்க போல உங்களால நம்ப முடியாது. அதனால உங்களை பார்த்தா நான் பயப்படுறோம். இது எதுக்கு வெட்டியில முதல்ல வாயில விட்டுவிட்டு பாம்பு வாயில விட்டுட்டு முதல்ல வாயில அம்பிட்டக்கூடாது. அந்த வகையில இந்தியா வந்து அமெரிக்கா பார்த்து எப்பவுமே அச்சமாவே பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து ஒரு நம்பகத்தன்மான ஆளா எங்களுக்கு தெரியல. அதனாலதான் உங்களோட நாங்க வர்றதும் போறதும் ரொம்ப யோசிக்கிறோம். அதனால நாங்க சீனாவோடய இருக்கோம். ஏன்னா புது பொண்டாட்டியை புது பொண்டாட்டியை விட பழைய புருஷன் பெருசுன்னு அப்ப ஏதோ ஒரு பழமொழியில சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் தேவையற்ற பேச்சு. எங்களுக்கு நீங்க என்ன என்ன நீங்க தடை போட்டாலும் சரிதான், உங்களோட எங்களுக்கு நம்பகத்தன்மை ரொம்ப கம்மி தான். வர்த்தக உறவுனா வர்த்தக உறவோட வச்சுக்கிடுவோம். இதை விட சீனாவோட உறவை ரத்து பண்ணு, அவரோட இவர் ரத்து பண்ணு, எங்களை கேட்டா நீங்க எல்லாரையும் உறவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பணக்காரராகவே இருக்க.
பெரிய ஆளாவே இருங்க. எங்களை கேட்டு எங்கள்கிட்ட மூலிச்சிட்டு வாங்கிட்டு அமெரிக்கா யாரையும் உறவு வச்சுக்கிட்டீங்களா? அது கிடையாது. எங்க சௌரியம், எங்களுக்கு நம்பிக்கை, எங்களுக்கு ஆபத்து காலத்துல உதவுனவங்க ரஷ்யா. இன்னைக்குன்னு உங்களோட ரொம்ப நெருங்கி வந்தா நீங்க நம்பகமான ஆளும் கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் இப்ப இருக்கு. இப்படி பொருளாதார ரீதியா ஒரு தாக்குதலை ட்ரம்ப் இந்தியா மேல தொடுக்கிறாரு. இந்த நேரத்துல நீங்க உள்நாட்டு கலவரத்தை, ஒரு குழப்பத்தை இந்திய தேர்தல் கமிஷன் மேலையும் மோடி சர்க்கார் மேலேயும் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்புறம் நாலாபுரம் நெருக்கடி வரட்டும், இந்த ஆட்சி கவுரட்டும், கெட்ட வேற ஆகட்டும், உலக நாடு கூட இந்தியாவோட மதிப்பு குறையட்டும். இதே உங்களோட நோக்கமா? ஏய், இதே உங்க நோக்கமா? நான் கேட்கிறேன், இந்தியாவுல இருக்கீங்களா நீங்க அமெரிக்காவுல இருக்கீங்களா? ட்ரம்புக்கு கூலியா இருக்கீங்களா? நான் கேட்கிறேன், ராகுல் காந்தி இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர், அமெரிக்காவோட கைக்கூலியா நீ? இந்த நேரத்துல இதை பேசலாமாயா? எதிர்கட்சிக்காரன் அமெரிக்காக்காரன் வந்து பொருளாதார தடை ஓடணும்னு இருக்கான். நாட்டுல தன்னால வியாபாரம் போடணும், கண் கண்ணு மூடி புதுங்கி போய் கிடைக்கான். கடனை கப்பியை வாங்கி வச்சு எப்படி கடன் அடைப்போம், எப்படி பெட்ரோல் போடுவோம், எப்படி கோழி வளர்ப்போம், எப்படி முட்டை வளர்ப்போம், எப்படி திருப்பூர்காரனுக்கு பூரா கூலியாளுக்கு பூரா சம்பளம் கொடுக்க முடியும், கரண்ட் பில் கட்ட முடியும், தவிக்கிறாங்கிறது. இந்த நேரத்துல உனக்கு கொளுத்தெடுத்து போய் திரிஞ்சினா அந்த நேரத்தை அதை பத்து லட்சம் ஓட்டக்கான அஞ்சு லட்சம் ஓட்டக்கான உன்னை கூப்பிடுறான் இல்லையா? போக முடியாதையா? போங்க. உங்க தேர்தல் கமிஷன் கூப்பிடுறான் இல்ல, எத்தனை கட்சியை கூப்பிடுறேன்? வாங்க ராகுல் காந்தி வாங்க, ஸ்டாலின் வாங்க, மம்தா பானர்ஜி வாங்க, யாரா வாங்க, லாலு பிரசாத் யாதவ் வாங்க. வீட்டுக்கு வந்து ராமதாஸ் இப்படிதான் சொன்னார். ராமதாஸ் ஒரு நேரம் தோத்து போனார். சீட்டு எத்தனை சீட்டு கொடுத்தா ராமதாஸ் தோத்து போறது, அவரோட ஊழியர் கூட்டத்தை கூட்டுறது. இந்த வாரம் நம்ம ஓட்டு எங்கிட்டு போயிடுச்சு, ரெட்டரைக்கு போயிடுச்சு. இந்த வாரம் நான் செஞ்சு காட்டி இவரா ஒரு ஒரு இன்ஜினியர் வச்சு தயார் பண்றது. ஒரு நூறு ரூபாய் கொடுத்து ஒரு இன்ஜினியர் கூப்பிட்டு வருது. இன்ஜினியர் கூப்பிட்டு ஒரு இந்த பர்மா பசாருக்கு போறது, போய் ஒரு மிஷினை வாங்குறது. இங்க வா, மாம்பழத்தை அமுக்கணும், மாம்பழத்துல ஓட்டு போடுவேன், அப்படியே ரெட்டலையா மாறணும், இதுக்கு ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடி. அவனுக்கு ஒரு நூத்தம்பது ரூபாய் ராமதாஸ் கொடுக்குறது. இந்த பிரார்த்தனை வேலை. இவங்களை பூரா ஊழியர் கூட்டம் கூட்டி போறது. ஏப்பா ஏப்பா நம்ம ஆறுலையும் தோத்து போனோம், ஏழுலையும் தோத்து போனோம், நமக்குத்தே மக்கள் ஓட்டு போட்டேன், ஆனா நம்ம தோத்து போகணும். எப்படி நம்ம ஓட்டு போற ரெட்டலையா மாறிடுச்சு, ஓட்டுப்பட்டியில ஊழல் நடந்திருக்கு, ராமதாஸ் கிளப்பி விடுறது. சரி வாப்பா அப்படின்ட்டு இவங்க ஊழியர் பூரா போய் தொண்டர்கள் பூரா போய் டக்குன்னு குத்துவாங்க. ஒரு குத்து குத்துவாங்க, மாம்பழம் அப்படின்னு குத்துவாங்க. அங்கே பார்த்தா திரையில வச்சிருவாங்க ரெட்டலை அப்படின்னு வருது. இவங்கெல்லாம் வச்சுக்கிறது நூறு பேரை வச்சிருக்கிறது, மொத்த டோட்டல் எண்ணுவாங்க. மாம்பழத்துல குத்துனவன் நூறு பேர் அப்படின்னா மாம்பழத்துல நூறு ஓட்டுமே ரெட்டலையா மாறி இருக்கு. இப்படித்தான் ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டாரு ராமதாஸ் விட்டாரு. இதை தேர்தல் கமிஷன் வாசல்ல உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ஐஏஎஸ் அதிகாரி பூரா. கூட்டம் கலைய ராமதாஸ் கொண்டு ஓலைச்சீட்டை கொடுத்தாங்க. ஏன் இங்க வா, ஏன் ஜனநாயக நாட்டுல ஏன் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்குற? நான் வர சொன்னேனே, ஏன் மிஷின்ல எதை வேணாலும் உருவாக்கியா, அங்கே சவால் வரியா, மிஷினை தூக்கி கடலை தூக்கி போட்டுட்டு உன் பேச்சுக்கு நான் வர்றியா அப்படின்னு ராமதாஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு படுத்துட்டாரு. ஆபீஸுக்கு போறது இல்ல, எல்லா பேருமே இந்த ரோட்டுல கத்திக்கிட்டு பேப்பர்ல கத்திக்கிட்டு நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தை ராகுல் காந்தி நேற்று குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இந்நேரம் நீங்க எதிர்கட்சி தலைவர் தானே, பிரதமருக்கு அடுத்த ரேஞ்சு நீங்க நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? இருநூத்தி ஐம்பது எம்பியை கூட்டிக்கிட்டு நேற்று தேர்தல் கமிஷன் வாசல்ல போய் உட்கார்ந்துருக்கணும், ஆபீஸை பூட்டி இருக்கணும். அப்ப நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிப்பேன். சும்மா பேப்பர்காரனை கூட்டிட்டு வந்துக்கிட்டு பொழப்புக்கு வழி இல்லாதவனை உட்கார வச்சுக்கிட்டு அதுல ஊழல் நடந்திருக்கு, இவனோட கூட்டணி அவனோட கூட்டணி, இது சரியில்லை அது சரியில்லை. ஏற்கனவே ரொம்ப வங்காளதேசத்துல என்ன நடந்துச்சு, வங்காளதேசத்துல என்ன நடந்துச்சு? ஒரு ஏற்கனவே இந்தியாவுக்கு ஆதரவா இருந்த ஒரு பொம்பளை ஆளை தூக்கிட்டு யாரோ ஒரு ஆளு நோபல் பரிசு வாங்கின தூக்கி அதிபராக்கிருக்காங்க அமெரிக்காக்காரங்க. அங்க உள்ள கலவரத்தை ஏற்படுத்தி. அது மாதிரி இங்க பாக்கலாமா நினைக்கிறேன் இந்தியாவுல அமெரிக்காக்காரனோட சப்போர்ட் பண்ணி ஏதாவது குட்டிக்கல்ட்ட பண்ணலாமா பாக்குறியா நாட்டுல? நல்லது இல்ல, நல்லது இல்ல, நியாயம் இல்ல. ஏதா இருந்தாலும் சரிதான். பேப்பர்ல இப்ப நீ என்ன செய்யணும்? ஆபீஸ் போயிருக்கணும், நேரம் நேரம் போயிருக்கணுமே, தேர்தல் ஆபீஸுக்கு நேரம் போயிருக்கணும். உண்மையிலே ஊழல், உண்மையிலே தப்பு நடந்திருக்கலாம். இன்னும் நேரம் போயிட்டு ஆபீஸை போய் பூட்டி இருக்கணும். தேர்தல் கமிஷன் வேணாம், மயிர் கமிஷன் வேணாம்டா, கலைஞடா. ஏன்னா ஊழல் பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இந்த வாரம் ஆதாரம் இருக்கு, இந்த வாரம் ரெக்கார்டு இருக்கு, இந்த வாரம் ஓட்டு இருக்கு, இந்த வாரம் ஓட்டு பெட்டி இருக்கு, எத்தனை செய்யுது ஓட்டு ஆது இதுன்னு சொல்லி அங்கே உட்கார்ந்துருக்க வேணாமா? உலகத்தை திரும்பி பார்த்துருக்க வேணாமா? சும்மா பத்திரிகைக்காரனை கூட்டு வச்சு நாலு பேர் பொழப்பு கோழியில கூப்பிட்டு அறிக்கை வர்றது, அதை காட்டு, இதை இதை உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது. நீங்க இன்னைக்கு போங்க, நாளைக்கு விசாரிக்கலாம் என்னன்னு கேளுங்க, சுண்டி கூப்பிடுங்க. நீங்க ஆனா போக மாட்டீங்க, போக மாட்டீங்க. உங்க மேல இப்ப தீவிர விசாரிக்க போறாங்க. நீங்க என்ன என்ன எதிர்கட்சி தலைவரா இருக்கீங்க, நீங்க பொய்ய கூட கொடுங்க, அதை விசாரிக்கக்கூடிய கடமை அவனுக்கு இருக்கு. அக்கறையா இருப்பேன். அது ஒரு அது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கம், அது ஒரு துறை. அந்த துறையை எடுத்து எங்க பத்தி உங்க நீ அரசியலுக்காக நீங்க பேசுறீங்க, அவனுக்கு அதெல்லாம் தேவையில்லாது. ஏன் துறையில தப்பு நடந்திருக்கா கொண்டா பார்ப்போம். இப்படிதான் முதல் தடவை சொல்லுவேன். தப்பு நடந்திருக்குன்னு சொன்னா என்ன ஆக்ஷன் எடுத்துருவேன். தப்பு நடக்கலன்னு சொன்னா நீங்க ராஜினாமா பண்றாப்புல இருக்கும். அமெரிக்காக்காரனோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை பார்க்க கூடாது. ராகுல் காந்தி பாத்துக்கோங்க. எங்க போனாலும் நாடை போய் கேவலப்படுத்துறது, அமெரிக்காவில போறது கேவலப்படுத்துறது, அதுங்கிறது இதுங்கிறது. இப்ப இந்த நேரம் இது சமயமா? நான் கேட்கிறேன், இது சமயமா? அதே தன்னால் நாட்டுல வயிற்றை பிடிச்சிக்கிட்டு தெரியும், வயிற்றுக்கு நாளைக்கு சோறு கிடைக்குமா கிடைக்காதுன்னு இந்தியாவில் இருக்கிற பயந்து போய் கிடைக்கும், ஏற்றுமதி இறக்குமதி சிக்கல் வருதுன்னு நீங்க இந்த நேரத்தை உள்நாட்டுல ஒரு பிரச்சனையை உருவாக்கி லாபம் தேடலாமா? ஐம்பது வருஷம் அந்த நாட்டை ஆண்டிருக்கீங்களா? இந்த நாட்டுக்கார அந்த ஐம்பது வருஷம் அந்த நாட்டுக்கார ஓட்டு போட்டு தரேன், அவங்க ஐயா, அவங்க பாட்டி, அவங்க அப்பத்தா, அவங்க அப்பா எல்லாம் அந்த நாட்டுல பிரதமர் ஆயிருக்காங்க. அந்த அறிவு இருக்கா கொஞ்சமாவது? அந்த விசுவாசம் இருக்கா கொஞ்சமாவது ராகுல் காந்திக்கு? அந்த விசுவாசம் இருந்தா அந்த நேரத்துல பேசலாமா? தப்பு பேசுங்க, ஆனா எந்த நேரம் இருக்கு? நாட நேரம் பார்த்து காலம் பார்த்து ட்ரம்போட பேசிக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நாட்டுல கலவரத்தை இழுத்து போகக்கூடாது. ராகுல் காந்தி கைது பண்றாப்புல இருக்கும்.